வணக்கம் மக்களே, நான் உங்கள் Joystick Tamilan. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா level devil அப்படின்ற கேம் ஆட போகிறோம்.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இந்த கேம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நாம் இந்த கேமை கதற விட போகிறோம் மக்களே.
இன்னைக்கு ஒரு புட்டி.
சரி வாங்க பார்க்கலாம் யார் யாரை கதற விட்றான்னு. ஸோ மறக்காம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்று போட்டுவிட்ருங்க. கேம்குள்ளே போயிடலாம் மக்களே. சரி வாங்க மக்களே, ஃபஸ்ட் லெவல் வந்து உள்ளே போயாச்சு. செட்டிங்ஸ் வந்து பார்த்துக்கலாம் மக்களே. இதுதான் ஓகே ஓகே, இந்த செட்டிங்ஸு இதெல்லாம் ஈஸி. டே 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 சரி லைட்டு ஃபஸ்ட் டைம் மக்களே, ஃபஸ்ட் டைம் வந்து ஸோ அப்படி தான் இருக்கும்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடா டேய், அவ்வளோதான் மக்களே. Okay second. டேய் ஒன்றுமே பண்ண முடியாதுடா இல்லை, டெவலப்பரே நீ கதற விட போகிறேன் நான். எனக்கு தெரிஞ்சு இருங்க இருங்க, போகிற வழியா ஒன்றா. ஏய் ஆஹா, இதை நான் எதிர்பார்க்கல, இது எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமாக. அவ்வளோதான், ஈஸி தான் மக்களே. முடிஞ்ச அளவுக்கு 1-2 அட்டம்ப்ட்லேயே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏய் டேய் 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 டேய்
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
அப்பாடி, ஒரு அட்டம்ப்ட் 2 அட்டம்ப்ட் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க, இவன் என்ன பண்ணுவானுங்கன்னே தெரியலையே. இங்கே ஒரு இங்கே அவ்வளோதான் நினச்சேன். ஸோ முடிச்சிட்டோம் மக்களே. ஸோ அப்படியே போயிட்டே இருக்குது. ஓ ஓகே ஓகே, ஒன்றுத்துல வந்து மொத்தம் 5 லெவல்ஸ் மாதிரி இருக்குது போல், சின்ன சின்னதா.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஓகே அடுத்த இது வந்துருக்கும், அடுத்த ஸ்டேஜு. ஆஹா
A few moments later.
Day day day, okay okay okay, கிட்ட போயிட்டு ஜம்ப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
சோப்பா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஐயோ இப்பயே கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் எப்படி? ஓகே மக்களே, தாண்டியாச்சு. இந்த ஸ்டேஜ் என்ன பண்ண போகிறானுங்கன்னு தெரில. நடுவில் எங்கன்னா ஓப்பன் ஆகிடுமா? டே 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 Okay okay okay,
சிரிக்கிறானி.
Attempt போயிட்டே இருக்கா? ஓகே மக்களே, லைட்டாக கதற விட்றானுங்க இப்போ. ஓகே மக்களே, வந்தாச்சு. போங்கடா டேய், போங்கடா. ஆஹா, இப்போ வந்து இந்த பக்கம் போனோன்னா அது அந்த பக்கம் வரும்னு நினைக்கிறேன். அப்போ நான் இந்த பக்கமே போகிறேன். சொல்ல. ஆ,
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
Intelligent, such intelligent developer. டேய் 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 டேய், அப்படி தான் பண்ணணும். ஆனால் ஓகே மக்களே, டெவலப்பர் கொஞ்சம் அறிவு கொஞ்சம். ஓகே மக்களே, இப்போ வந்து நான் லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டு இருக்கிறோம். இதுதான் படிக்கட்டு மாதிரி இருக்குது. தெரிஞ்சு இங்கே ஒரு ஓப்பன் வந்துடும் நினைக்கிறேன். ஏய் ஏய் படி, நல்ல வேலை. ஆஹா, இவனுக்கு இப்படி குத்தாதான் பயம். இங்கே போவோமா? என்ன பண்ணுவானுங்கன்னே தெரியலையே. போ தெரிஞ்சா போங்கடா டேய். இதெல்லாம் அசால்ட் பண்ணிடலாம் மக்களே, இந்த மாதிரி குத்தா. சரி ஓகே, இப்போ செகண்டு முடிச்சிட்டோம். இப்போ தேர்டு புஷ்ஷாமே. தேர்டு புஷ்ஷுன்னா என்னதுடா? ஓ, தள்ளு தள்ளு தள்ளு. நினச்சேன். புஷ்னா தள்ளி விடுது. ஓகே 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 மக்களே, ஸோ ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து எப்படின்னு ஒரு வாட்டி பார்த்துக்கணும். இப்போ இங்கேயும் எங்கேயாவது எதனா வரும் நடுவில். ஓகே ஓகே, நீ தள்ள வேணாம், நானே உன்ட்டேன். டேய் டேய் டேய், சோப்பா போடா. ஓகே, அடுத்த ஸ்டேஜ். ஏய்
ரைட்லா ரைட்டு.
ஓகே, அப்போ மேலே. ஏய் டேய் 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 டேய். ஓ கரெக்டு கரெக்டு. அவன் தள்ளுறதுலேயே வந்து நம்ம அப்படியே போயிட்டு இப்படி எகிரிடணும். ஓகே மக்களே, ஏ அசால்ட்டு பண்ணுவேண்ணா நான்லாம். என்னடா அங்கே வச்சுட்டுக்கிறீங்கோ? சரி நினச்சேன், நல்ல வேலை எதுவும் பண்ணல. ஓகே மக்களே, இப்பயும் எதனா புஷ் மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஆஹா, டேய் டேய், நாடா எப்படி பண்ணுறீங்க ஒரு செகண்டு. ஓகே ஓகே மக்களே, புஷ்ஷு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது வந்து என்ன இருக்குன்னா காயின்ஸாக கலெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆஹா சூப்பரா.
யா யா
பரவாயில்லையே, அறிவாளியாக இருக்கான். போ. இது என்னடா இது மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். ஆ நினச்சேன்டா, அப்பயே ஜம்ப் பண்ணி தான் நினச்சேன். போ, முடிச்சாச்சு மக்களே. ஸோ இன்னும் ரெண்டு இது இது ஓ அது எடுக்காம. ஓகே மக்களே, அந்த மேலே இதை எடுக்கவே கூடாது, அப்படியே போயிட்டே இருக்கணும். சொல்ல அவன் தான் அங்கே பட்டன் மாதிரி அவன். பரவாயில்ல, ரொம்ப கஷ்டமான ஈஸியாக தான் இருக்குது. இது மேலே ஏறணும். ஏ டேய்
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
ஏய் என்னடா பண்ணோம்? டேய் டேய் ஐயோ. ஓகே ஓகே, அது எகிரினோம். Okay okay, double touch double. Okay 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 ஓகேடா ஓகேடா. டே இருங்கடா இருங்கடா. சோப்பா ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஏய் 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 ஓகே ஓகே, ரொம்ப நவரு கிடையாது. புரிஞ்சிச்சு மக்களே, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. போயிடலாம் போயிடலாம். இந்த வாட்டி இந்த அட்டம் மிஸ்ஸே ஆகாது. டேய் டேய் என்னடா என்ன கதற விட்றீங்க?
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
டேய் டேய் போங்கடா அப்படிக்கா. மக்களே ரொம்ப வெறியேற்றுறானுங்க மக்களே இந்த கேம். எனக்கு இப்போ தான் புரியுது இந்த கேம் ஏன் வந்து ஏன் கஷ்டம்னு சொன்னாங்கன்னு. டேய்
டேய் அவன் செத்துட்டான்டா.
இவனுங்க பண்ணுறதெல்லாம் அப்படி தான் மக்களே இருக்கு. ஓகே பாடா டேய், வேறு எதனா வந்துட போகுது அந்த பக்கம். ஓகே மக்களே, காயினோட ஃபைனல் ஸ்டேஜ். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. தெரிஞ்சு இதில் வந்து அது வந்து தொடுற மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஓகே பாடா, ஜஸ்ட் மிஸ் வந்துட்டோம். ஸோ பாடே அடுத்து வந்துட்டோம் மக்களே. இன்னும் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை ஆமாம் மக்களே, லெவல் டெவில்லே இன்னும் ஒன்று இருக்குது. இப்போ வந்து என்னது மொத்தம் 38 வாட் நம்ம செத்துருக்கோம் மக்களே, பார்த்தீங்களா?
டேய் டேய்,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஓ இந்த பக்கம். அடாப்பா விடு, என்னடா கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க? இந்த பக்கம் தள்ளனா இந்த பக்கம் தள்ளனா இப்படி போகிறானா? ஆப்போசிட் சைடு, ஆப்போசிட் சைடில் சேரா சேரா, ஆப்போசிட் சைட்லேயே ஜம்ப் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து அப்படிக்கா போயிடுவாங்க. கிட்ட போய் இல்லையாடா? ரொம்ப யோசிக்க வைக்கிறானுங்க சில டைம் வந்து யோசி. இதே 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 மறுபடியும் மறுபடியும். ஓ இது போகுது. ஓகே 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 மக்களே, ஜம்ப்பு குத்தா அந்த ஸ்ட்ரைக்ஸ்லாம் மேலே. ஓகே, இதுவும் அதுதான், இப்படி போகாது, இப்படி தான் வரணும். Opposite side, opposite. ஏ இல்லை நார்மலாக போகுது. ஓ ஜம்ப்பு குத்தா இப்படி போகிறானா? டேய் ஜம்ப்பு கொடுக்காம எப்படா போக முடியும்? ஜம்ப்பு குத்தா இவ்வளோ ஹைட்டு போயிடுறான். இது எப்படா போகிறது அப்போது? ஏய் எதுவுமே பண்ண முடியாதா இதை?
A few moments later.
எப்படி மக்களே போகிறது? ஜம்ப் பண்ணால் அங்கே அடிக்குது.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
டேய் என்னை சோதிக்காதீங்கடா.
2,000 years later.
ஆடா அப்பாவி. ஓகே மக்களே, ஈஸி தான். இது தெரியாமல்
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
மேலே இடிச்சிட்டாடு. ஆஹா, இது நானும் ஜம்ப் பண்ணுறான். ஓ இதுவும் ஆப்போசிட் சைடா? இப்படி போனால் ஓகே ஓகே. ஏய் இப்போ வந்து மாறிச்சுன்னு நினைக்கிறேன், மாறிச்சுன்னு நினைக்கிறேன். ஆ மாறிச்சு. இப்போ இப்படி இப்படி இப்போ எதனா பண்ணாதீங்களா? பாடா, இது ஈஸியாக இருந்துச்சு. ஓகே, ஈஸியாக இல்லை, நிறைய அடி வாங்கிட்டோம். கண்ட்ரோல்ஸ் ஓகே, இது பேர் கண்ட்ரோல்ஸு. அடுத்தது பேர் என்னன்னு தெரியலையே. பிளாட்ஃபார்ம். ஓகே ஓகே. ஆஹா டேய் சூப்பர்ரா சூப்பர்ரா, செமைண்டு என்ன இன்டெலிஜென்ட்ரா நீங்கள்.
சரி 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 சரி. அப்பாடி.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
நடுவில் ஓப்பன் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதை குதிக்காமே போகணுமோ ஒரு வேளை. ஓகே. ஓ, அந்த ஒரு செகண்டில் மேலே போயிருக்கணும் மக்களே.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஓகே, போயாச்சு. ஓகே, இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது என்னடா? ஓகே, மூணாவது எதுனா ஆகிடுமா? நாலாவது எதுனா ஆகிடும் கண்டிப்பாக. சோப்பா. ஓகே மக்களே, எனக்கு புரிஞ்சிச்சு. 1 2 3 அவள் தான். இது போயிட்டு லைட்டாக ஒரு மூமெண்ட் ஒன்று கொடுக்குறானுங்க அங்கே. இதெல்லாம் ஈஸியாக போயிடலாம்.
வாய்ப்பில்லை ராஜா.
சூப்பராக. ஏய் நினச்சேன் கிட்ட குதிச்சக்கப்புறம் நினைக்கிறேன். எல்லாம் அசால்ட்டாக போயிடலாம். அவ்வளோ தான் மக்கள், அதில் குதிக்காமல் இருந்தாலே போதும். ஓகே, இதுவும் முடிச்சாச்சு. அடுத்தது நான் ஐயோ பார்க்கவே இல்லையே. ஆஹா, ஓகே ஓகே, எனக்கு புரிஞ்சிச்சு. இதில் ஏறிட்டு ஓகே, இது கண்டிப்பாக எதனா ஒன்று மேலே வச்சிருவானுங்க நினச்சேன்.
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
பக்காவாக போய்ட்டுருக்கேன் பார்த்தீங்களா? கரெக்டாக கண்டுபிடிச்சனா? சரி, ஒன்றுமே எனக்கு புரியல.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார்.
முதல்ல மூணாவது அப்படி தான் வைப்பானுங்க. நான் கொஞ்சம் உஷாராக இருந்தேன். இந்த வாட்டி பார்த்தா இதிலே வச்சிட்டானுங்க. இது கண்டிப்பாக கீழே தான் வரும். ஆ ஆ ஓகே மக்களே, ஓகே மக்களே, எனக்கு புரிஞ்சிச்சு. கண்டிப்பாக மண்டை சூடு ஆயிடுதுன்னு நினைக்கிறேன் இந்த கேம் ஆட ஆட. பாடா, நல்ல வேலை. அது இன்னும் மூவ்மெண்ட் கீமெண்ட் கொடுத்துருந்தானுங்கன்னா அவ்வளோதான். ஓகே, டேய்
என்ன பறக்கான அது?
இருடா, குதிக்கவே இல்லை அவன் மேலே. ஆ பாடா, டேய் டேய், நல்ல வேலை ஒரு அட்டம்ப்டில் முடிச்சிட்டேன் இதை. ஓகே மக்களே, நாம் இங்கே இருக்கிறோம். இங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து அந்த ஸ்ட்ரைக்ஸ் வந்துடும் நினைக்கிறேன். கரெக்டாக இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரைக்ஸ் வரும். சூப்பர்ரா.
ஏ இது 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 இது
2000 years later.
ஆடா பாவி. ஓகே ஓகே, இது கண்டிப்பாக எதனா ஒன்று பண்ணுவானுங்க. இதை
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
நானே கஷ்டப்பட்டு வரேன்டா. ஏய் இருங்கடா, இந்த அட்டம் தான் மக்களே ஃபைனல் அட்டம்ப்டாக இருக்கும். டேய் டேய் ஐயோ ஐயோ, கீபோர்டு கூட வேலையை நான் காட்டுதே. ஆஹா உங்களா டே அப்பா, அவ்வளோதான் மக்களே. ஓகே மக்களே, இன்னும் லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜ் இது. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் போகணுன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, இங்கே ஏய் சரி
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
எப்பட்றா இதெல்லாம் எப்பட்றா யோசிக்கிறீங்க டேய், என்ன பிரெயின்ரா பாடா. ஓகே மக்களே, ஸோ முடிஞ்சிச்சு மக்களே. ஸோ அது வந்து முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்தது என்னன்னா, ஓகே மக்களே, இது வந்து ஏதோ டெலிபோர்ட் மாதிரி இது. ஓ அப்போ இங்கே போனால் கீழே வரும். ஓகே ஓகே, போங்கடா போங்கடா டேய் போங்கடா, 1-2 வாட்டி தான்டா. ஓகே மக்களே, இங்கே வந்து என்ன பண்ண போகிறானுன்னு தெரில எனக்கு. ஏய் என்ன சச் அ பிரைன்ஃபுல் ஆர்டிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கான்னு தெரில மக்களே. எப்படி இதெல்லாம் யோசிக்கிறான், அவனால் எப்படி முடியுது அப்படின்றதே எனக்கு தெரில. இப்போ நம்ம நினைக்கிறத தான் அவனும் நினச்சிருப்பான். ஸோ இப்போ நீங்கள் கீழே விழுந்தோடனே இதை லைட்டாக கண்டிப்பாக நவுத்திடுவான். இந்த இடத்த வந்து கண்டிப்பாக நவுத்துவான்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஏன்னா நம்ம நினைக்கிறத தான் அவனும் நினைப்பான். சொன்னனா
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
அவன் பிரெயினும் என் பிரெயினும் ஒரே மாதிரி வேலை செய்யும். வாடா வாடா அடி வாடா. சச் எ பிரைன்ஃபுல் ஆர்டிஸ்ட் ஆனாலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இன்னும் முடியலையா? இப்போ எனக்கு தெரிஞ்சு மேலே வழி சொல்ல.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
டேய் எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும்டா.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
என்னோட கொஞ்சம் கொஞ்சம் நிறைய படிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட கொஞ்சம் வந்து சச் எ பிரைன்ஃபுல் ஆர்டிஸ்ட்டாக தான் இருக்கான் அவன். ஓகே, இப்போ இது வந்து நவுத்து வானுங்கன்னு நினச்சேன், பட் இப்படி நவுத்துவான்னு நினச்சி கூட பார்க்கல.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஓகே மக்களே, ஸோ இப்போ இந்த வாட்டி பக்கம் வந்து சச் எ பியூட்டிஃபுல்லாக முடிச்சிருவேன் நான்லாம்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஒரு வாட்டி அட்டம் வந்து எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, இங்கே வந்துட்டோமா? இங்கேருந்து இங்கே நவுத்திட்டு அவ்வளோதான், முடிச்சுட்டு போய்க்கினே இருப்பேன். ஸோ இது கண்டிப்பாக நவுத்துவானுங்க. அதை நவுத்துவானுங்கன்ற கெஸ் பண்ண எனக்கு, பட் இதை நவுத்துவானுங்க நான் கெஸ் பண்ணல. இப்போ நடுவில் ஓப்பன் பண்ணுவானுங்க, கண்டிப்பாக நடுவில் ஓப்பன் பண்ணணும். ரெடி இது ஓகேடா ஓகேடா ஓகேடா, புரிஞ்சிச்சு மக்களே. இது பண்ணினே போயினே இருக்கும் போது நடுவில் ஒரு ஓப்பன் போட்டுற போகிறானுங்க, எனக்கு தெரிஞ்சிச்சு. எதுக்கும் தள்ளி தள்ளியே போவோம். இதை நான் நினச்சி கூட பார்க்கலையே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இது எத்தோனே தானே. Okay okay. ஏ அது அடப்பாவி. அடுத்தது 1 2 3 4 5 6. கரெக்டு. ஓகே கரெக்டு மக்களே, முடிச்சாச்சு. இன்னொன்று எத்தனை இருக்கு? ஓகே, இது ஈஸி. டேய்
என்ன என்ன எழவி அது?
ஓகே ஓகே.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
டேய் இவன் எதுக்குடா நடுவில் வரான்? டேய் சத்தியமாக அவன் வெளியேற்றிட்டு வரான், ஏன்னா குறுக்கில் வர? ஓகே, அப்படியே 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 அப்படி. ஓகே மக்கள், அதாவது ஃபஸ்ட்டு இங்கே, செகண்ட் இங்கே, அப்பாடி அப்பாடி. இப்போ இங்கே. ஸோ இப்போ இங்கே இல்லை, இந்த பக்கம். ஓகே ஓகே, போயிடலாம் போயிடலாம், பக்காவாக போயிடலாம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஸ்டார்டிங்கில் தெரியாமல் சொல்லிட்டேன். சூப்பரா.
1 week later.
பேஷ் பேஷ் பேஷ். பாடா டே அப்பா டே, போதும்டா டே, முடிச்சு விடுங்கடா அப்பா.
நன்றி நன்றி நன்றி.